வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சிஎஸ்கே அகேன்ஸ்டான மேட்ச்சில் RCB எந்த OVERSEAS PLAYERS வந்து ப்ரைமரியாக யூஸ் பண்ணணும், ஸோ டோட்டலாக அவங்களுடைய OVERSEAS PLAYERSில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, அதில் யாரை சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டாக ப்ரைமரியாக யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நம்மளுடைய RCBயை பொறுத்த வரைக்கும் OVERSEAS PLAYERS அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு OVERSEAS PLAYERS வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு எந்த ஒரு டவுட்டுமே இல்லாமல் செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதில் இன்னும் ரெண்டு OVERSEAS பிளேயருக்கு தான் அவங்க மிகப்பெரிய லெவலில் டெசிஷன் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு OVERSEAS PLAYER நம்மளோட RCBயோட கேப்டன் ஃபாஃப் டு பிளஸஸ் தான், captain of the ship. So டோட்டலாக லாஸ்ட் இயர் அவர் வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வந்திருந்தார். ஸோ அப்படி இருந்தாலுமே அவருக்கு இன்ஜுரி இருந்தாலும் டீமுக்காக வேறு லெவலில் வந்துட்டு ஒரு அதிரடியான ஆட்டம் அப்படிங்கிறதுல ஆடி கொடுத்துட்டு போனார். ஸோ இந்த தடவை நல்ல ஒரு ஃபார்ம்லேயும் இருக்கும்போது கண்டிப்பாக ஃபார்ம் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஸோ ஃபாஃப் தான் ஃபஸ்ட்டு OVERSEAS பிளேயராக உள்ளே வந்து செலக்ட் ஆவார். ஸோ வந்து விராட் கோலியோட வேறு லெவலில் வந்து பேட்டிங்கும் ஆடி ஸோ நம்மளோட பவர் பிளே ஸ்கோர் அப்படிங்கிறத வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிற ஒரு வீரர். ஸோ அடுத்த பிளேயர் பார்த்தீங்க அப்படின்னா கிளென் மேக்ஸ்வெல். ஸோ ஃபாஃபும் கிளென் மேக்ஸ்வெல்லும் தான் அந்த டாப் 4ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருப்பாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இதில் கிளென் மேக்ஸ்வெல் வந்துட்டு கண்டிப்பாக இந்த தடவை ஓவரும் போட்டாகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கிளென் மேக்ஸ்வெல் ஒரு ஆல்ரவுண்டர் தான். பட் ஆனால் RCBயை பொறுத்த வரைக்கும் கிளென் மேக்ஸ்வெல் கிட்ட பேட்டிங் அப்படிங்கிற அந்த ஒரு இதை மட்டும் தான் எதிர்பார்ப்பாங்க தவிர பவுலிங்கை பெருசாக அவங்க வந்து எஃபெக்டிவாக கிளென் மேக்ஸ்வெலுக்கு கொடுத்ததும் கிடையாது. பட் ஆனால் இந்த வருஷம் ஒரு ஃபுல் டைம் ஒரு ஆல்ரவுண்டராக தான் நம்மளுடைய கிளென் மேக்ஸ்வெல்லை யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேமரூன் கிரீனை ட்ரேட் பண்ணியிருந்தாங்க ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு. ஸோ கேமரூன் கிரீனை யூஸ் பண்ணுறதா அப்படி இல்லைனா will Jacks use பண்ணுறதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ப்ராப்ளமாக வரும். காரணம் என்ன அப்படின்னா, ஸோ RCBயோட பிளேயிங் லெவனை எடுத்து வச்சு பார்க்கும்போது ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஸ்பின்னில் கொஞ்சம் லேக் இருக்குது. ஸோ அந்த ஸ்பின்னில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மயங்க் டகர், அது மட்டும் இல்லாமல் கிளென் மேக்ஸ்வெல் ஓவர் போட்டால் தான் ஸ்பின் அப்படிங்கிற ஒரு விஷயமே பெருசாக பீக்கில் வரும் அப்படின்னு ஸோ நமக்கு வந்து தெரியுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சென்னையில் ஃபஸ்ட் மேட்ச்சு, சென்னை ஸ்பின்னுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ரெண்ட்லியான ட்ராக். ஸோ அதனால் கேமரூன் கிரீனை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளுடைய will ஜாக்ஸை யூஸ் பண்ணலாம். ஏன்னா will Jacks வந்துட்டு அவர் வந்து ஸ்பின்னுக்கு அசிஸ்ட் பண்ணுவார் அப்படின்னு யோசிச்சாலும் will Jacks வந்து டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், பேட்டிங் அவர் வந்துட்டு லோயர் டவுன் ஆர்டரில் ஆடுவாரா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் இருக்குது. ஸோ அதனால் கேமரூன் கிரீன் will Jacks அப்படிங்கும்போது ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதனால் யாரை வந்து எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஆல்மோஸ்ட் 99% அவங்க கேமரூன் கிரீனை தான் எடுப்பாங்க அப்படின்னாலும் ஒரு சிலர் will ஜாக்ஸை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டுருக்காங்க. ஸோ RCBயோட மேனேஜ்மெண்ட் சைடில் இதை வந்து எப்படி முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர்சீஸ் சைடில் வந்து ஸோ நம்மளுடைய அல்சாரி ஜோசப் அப்படிங்கிற அந்த ஒரு பிளேயரை நம்ம ஒரு மிகப்பெரிய தொகைக்கு வாங்கியிருந்தோம். ஸோ அவரை வந்து பேஸ் அட்டாக், ஓவர்சீஸ் பேஸ் அட்டாக்கை டீட் பண்ணுறதுக்கு வைக்கிறாங்களா இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு பிளேயர்கிட்ட போகிறாங்களா? ஏன்னா வந்துட்டு இப்போ கேமரூன் கிரீனுக்காவது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆப்ஷன் will Jacks மட்டும்தான். பட் ஆனால் அல்சாரி ஜோசப் பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து லாக்கி ஃபெர்குசன், இன்னொன்று வந்து RCBயோட ஃபார்மர் பிளேயரான ரீஸ் டாப்லி. ஸோ இவங்க டோட்டலாக வந்து ரீஸ் டாப்லியோட போய்க்கிறாங்களா, இல்லைனா புது பிளேயரான அல்சாரி ஜோசப் அப்படின்னா லாக்கி ஃபெர்குசன் நிறையா கொண்டு வராங்களா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ நம்மளுடைய நியூசிலாந்து பிளேயர்ஸை மட்டுமே வேறு லெவலில் வந்து ஓவர்சீஸ் சைடில் எடுத்து வச்சிருக்கிற சிஎஸ்கேக்கு லாக்கி ஃபெர்குசன் ஒரு நியூசிலாந்து பிளேயர் அவரே உள்ளே வந்தாருன்னா இன்னும் செம மாசம் இருக்கும். அண்ட் அல்சாரி ஜோசப், லாக்கி ஃபெர்குசான்னு பேசி பேசியே நம்ம வந்துட்டு ரீஸ் டாப்லி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார் அப்படிங்கிறதே மறந்துட்டோம். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு பவுலர் தான். ஸோ அதனால் வந்துட்டு அவரையுமே நம்ம கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலுக்குள்ளே வந்து கொண்டு வந்து தான் ஆகணும். ரீஸ் டாப்லி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டால் அண்ட் எஃபிஷியண்ட்டான ஒரு பவுலர். ஸோ அவர் இருக்கும்போதே ஒரு வேறு லெவலில் வந்துட்டு விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ டோட்டலாக இதை நம்ம டிசைட் பண்ணி ஆக வேண்டிய விஷயம். ஏன்னா ரன் ஃப்ளோ அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்துட்டு இந்த ஒரு ஓவர்சீஸ் பவுலர் கொடுக்காம இருக்கணும். அதனால் யாரை வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணுறோம், யார் விக்கெட் டேக்கிங் பவுலராக இருப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டியது ரொம்ப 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 முக்கியம். ஸோ ஓவர்சீஸ் பிளேயர் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஃபாஃப், அதுக்கப்புறம் வந்து கிளென் மேக்ஸ்வெல் வந்து ஃபிக்ஸ்டு. கேமரன் கிரீன், will ஜாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒப்பீனியன் கேமரன் கிரீனுக்கு தான் அவங்க போவாங்க அப்படிங்கிறது. அடுத்ததான் இந்த ஒரு பேஸ் அட்டாக் அப்படிங்கிறது தான் ஸ்டில் கொஷின் மார்க்காக இருக்குது, யார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ உங்களுடைய ஒப்பீனியனில் RCB அவங்களுடைய ஓவர்சீஸ் பிளேயர்ஸாக இந்த ஃபஸ்ட் மேட்ச் வர்சஸ் சிஎஸ்கே யாரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, take care and bye bye.